சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவன் நம்மளோடு பேசுகிற காரியத்தை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய பலவீனத்தில் தேவன் நம்மளோடு இடைப்படுவார் அப்படிங்கிறது தான். என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? என் பலவீனத்தில் உம்முடைய கிருபை போதும்னு பவுல் சொல்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்ம வந்து நல்லா இருக்கும்போது தேவ சத்தத்தை கேட்குறோமோ இல்லையோ, நம்ம ரொம்ப வீக்காக இருக்கும்போது நிச்சயம் அவருடைய சத்தத்தை நம்ம கேட்போம். ஏன்னா பலவீனப்பட்ட பிள்ளைக்கு மனம் இறங்குகிற ஒரு தாயை போன்றவர் நம்மளுடைய கர்த்தர். நான் வந்து நான் வந்து இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் வந்து பிறரை வந்து தவறாகவும் என்னை வந்து கரெக்டாகவும் நினச்சிட்டு இருந்தேன். முதல் முதல்ல தேவன் பேசி என்னை திருத்தினது, நீ ஒன்றை சரி பண்ணு, மற்றவங்கள வந்து பார்க்காத அப்படின்ட்டு. இப்படி வந்து என்னை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்குள்ள சில ஆழமான பலவீனங்கள் இருந்ததை நான் கண்டுபிடிச்சேன். எனக்கு வந்து தேவன் கற்றுக் கொடுத்தாரு. என் கையில் பணம் இருந்தால் டக்கு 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 டக்குன்னு செலவழிச்சிருவேன். இன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் அன்றைக்கி சாயங்காலம் நாலு மணி ஆயிரும், ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன். இவங்க கூட இப்படி தான் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் அவங்க போக்கில் நான் வந்து போயிடுவேன். இப்படி பீப்புளாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், டைமாக இருக்கட்டும், இதை மேனேஜ் பண்ண நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறேன். அது வந்து என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு ஸ்டேஜில் தான் தேவன் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன். என் கையில் வந்து என் கணவர் கொடுக்குற பணம் வந்து இன்றைக்கி கொடுத்தாருன்னா நாளைக்கு இருக்காது. நான் வந்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன், நம்ம கரெக்டாக தானே செலவழித்தோம், அப்படி ஒன்றும் அனாவசியமாக செலவழிக்கலையே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இதுதான் ரிப்பீட்டடாக என் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி நான் சில காரியங்களுக்காக நேரம் ஒதுக்கணும்னு நினப்பேன், ஏதோ ஒரு வகையில் கேரி அவுட் ஆகிருப்பேன். இதே தான் பீப்புள்கிட்டையும். இப்படி என்னுடைய பலவீனத்தை பலவீனம் என்னை வந்து அதை தாக்க ஆரம்பிக்கும் போது தான், கர்த்தாவே எனக்கு இப்படி ஒரு பலவீனம் இருக்கேன், நான் இதுலேருந்து விடுதலை பெறுவேன்னு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்க ஆரம்பித்த உடனே எனக்கு விடுதலை கிடச்சிருச்சு, நான் எல்லாத்துலேயுமே சரியாயிட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தேவன் நிறைய ஆலோசனைகள் சொன்னார். ஏம்மா நீ வந்து இந்த மார்க்கெட் போடுறாங்க, இந்த பசார் போடுறாங்க, இந்த வந்து இந்த என்னது ஆடி தள்ளுபடி ஆஃபர் மாதிரி இங்கே வந்து ரம்ஜானுக்கு போடுவாங்க, சைனீஸ் நியூ இயருக்கு போடுவாங்க, பொங்கலுக்கு போடுவாங்க, தீபாவளிக்கு போடுவாங்க. இப்படி வந்து பசாரில் போய் வந்து வாங்குறேனோ இல்லையோ பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். டைமும் வேஸ்ட்டு. கடைசியில் பார்க்க போனேன்னா ஏதோ ஒன்று அஞ்சு டாலர் ரெண்டு டாலர்னு இருந்தால் ஏ விலை கம்மியாக இருக்குது வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டு வருவேன். பணமும் போகும், டைமும் போகும். கடைசியில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப பாரமாக இருக்கும். ஐயோ நான் வாங்கியிருக்கக்கூடாது, ஐயோ இன்றைக்கி இந்த டைம் கிடச்சிருந்தா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கலாமே, வேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிலாம் நினப்பேன். கர்த்தர் சொல்லுவார், இம்மா இங்கே போகாதம்மா அப்படிம்பாரு. ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது. சில பேர் கூட நீ பேசாதப்பா, நீ பேசுனா என்ன செய்வ, அப்படியே ட்ரிவன் ஆயிடுவ, உள்ளே போயிடுவ, அவங்க அவங்களுடைய பேச்சுக்கு அவங்கள அவங்க உன்னை நடத்துறதுக்கு நீ உன்னை விட்டு கொடுத்துருவ, பண்ணாதேன்னு பாரு, நான் கேட்க மாட்டேன். அதே மாதிரி தான் டைமும். இப்படி என்னுடைய பலவீனம் நாளுக்கு நாள் என்னை வந்து நான் என்ன விரும்புகிறேனோ அதை செய்ய விடாமல், நான் எதை செய்யக்கூடாதோ அதை என்னை செய்ய வச்சுது.
அப்போ தான் எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப அலர்ட் ஆனேன். எனக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்த போதிலும் நான் அலர்ட் ஆனது ஒரு ஸ்டேஜில் தான். அப்போ தான் ஏசப்பா கிட்ட நான் ரொம்ப அதிகமாக ஜெபிச்சேன். இன்னமும் அந்த பலவீனத்தில் நான் முழுசாக விடுதலை பெறலை. நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு, அதாவது ஒரு பத்து படி இருக்குன்னு வைங்களேன், இந்த படியில் கடந்துட்டா இந்த பலவீனத்துலேருந்து வெளியே வந்துடலான்னு ஒரு பலவீனத்தில் மொதல் படியில் நிற்கிறேன், ச ஒரு இன்னொரு பலவீனத்தில் ரெண்டாவது படி ஏறிட்டேன். இப்படி மாற கொஞ்சம்தான் அதுலேருந்து லேசாக வெளியே வரணும்னு ஸ்டெப் அவுட் ஆயிருக்கேனே ஒழிய எல்லாத்தையும் விட்டுமே ஸ்டெப் அவுட் ஆகலை. இது நான் இப்போ உங்கள் மூணு மூணு காரியத்தை உங்ககிட்ட சொன்னேன். இது வெளியே சொல்ல முடிஞ்ச பலவீனம். இன்னும் நிறைய பலவீனங்கள் இருக்குது. அது எனக்குள்ள சில பர்சனல் பலவீனங்கள், ஃபேமிலி ரிலேட்டட் பலவீனங்களும் என்கிட்ட இருக்குது. இப்போ இப்படி உங்களுடைய பலவீனம் இருக்கும். அந்த பலவீனத்தை கர்த்தர் ரொம்ப நாளாக உங்ககிட்ட இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு வந்து அது வந்து இது வந்து பெரிய ஒரு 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 பாவமோ இல்லை ஒரு பெரிய ஒரு அழிவையோ உங்கள் நம்ம லைஃப்பில் கொண்டு வராததுனால அதன் மேலே நம்ம ஒரு பெரிய வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டோம். அதனால இப்படி தான் நானும் இருந்தேன். ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக கர்த்தர் என்னை திட்டமும் தெளிவுமாக நடத்தினார். நீ இந்த இடத்துக்கு போகாத. அப்போ அதுலேருந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என் கணவரும் என்னோடு பேசினார். நானும் ஒரு காரியத்தை என் கணவரோடு பேசினேன். இந்த காரியத்துலெல்லாம் நான் குறைவுபடுறேனப்பா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க சில ஆலோசனைகள் சொன்னாங்க. இந்த ஆலோசனைகள் ஏற்கனவே கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கார்ல அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு தடவை கடைக்கு போகணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஆஹ, போகக்கூடாது, நம்ம வீணாக நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு டைமையும் சரி பணத்தையும் சரி மேனேஜ் பண்ண தேவன் வந்து என்னை வந்து தடுத்து நிறுத்தினார். அதுக்கப்புறம் அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஒரு பெரிய ஸ்கில்லு. அது தேவன் தான் கொடுக்கணும். சில பேர்கிட்ட சில பேர் மனசு கோணக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். சில பேர் சில பேர்கிட்ட நம்ம அதிகாரம் செலுத்தி அவங்கள நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைப்போம். இப்படி எந்த கேட்டகரியாக இருந்தாலுமே பீப்புள் மேனேஜ்மெண்ட் செய்ய நமக்கு தெரியலன்னு தான் அர்த்தம். அப்போ நான் வந்து என்ன எப்படிப்பட்ட கேரக்டராக இருந்தேன்னா, யாருமே என்னை வசியப்படுத்திடலாம், அதாவது அவங்க போக்குக்கு என்னை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிற நான் இதனாலேயே நிறைய பேர் கூட பழகுறதை தவிர்த்தேன். எனக்கு தெரியும் அவங்கக்கிட்ட நான் ப பழகுனா இறங்கி போயிடுவேன்னு, அதனாலேயே நான் பழகுறதை தவிர்த்தேன். தேவன் இப்போ என்ன செய்கிறாரு, என்னை இன்னும் நிறைய பேர் கூட பழக வச்சு, ஆனாலும் அந்த லிமிட்டை காத்துக்கொள்ள எனக்கு தேவன் பலன் கொடுக்குறார். ஒருத்தர்கிட்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசினாலே உள்ளுக்குள்ளே ஒரு அலர்ட்டு, இந்த சைரன் சவுண்டு கேட்குற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு அலர்ட் மெசேஜ் வந்துடும். அலர்ட் அலர்ட், இப்போ நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வந்து பேச்சை இன்க்ரீஸ் பண்ணுற, டைம் இன்க்ரீஸ் பண்ணுற, ஜாக்கிரதையாரு. ஒருவேளை பத்து நிமிஷத்தோட முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன்னா, எப்பா தேங்க்யூப்பா, என்னை நல்ல வேளை என் டைமை வேஸ்ட் பண்ணாமல் அவங்களுடைய டைமை நான் வேஸ்ட் பண்ணாமல் காத்துக்கொண்டீங்க அப்படின்னு நான் வந்து ஜெபிச்சிருக்கேன். பவுல் எப்படி தன்னுடைய பலவீனத்தில் கர்த்தருடைய கிருபை பூரணமாக விளங்கும்னு அவர் கர்த்தருக்குள்ள விசுவாசம் கொண்டாரோ, ஒருவேளை அந்த பலவீனம் அவர் சரீரத்துல இருந்த பலவீனம், அது கர்த்தரே அவருக்கு கொடுத்த பலவீனம். ஆனா நம்ம வாழ்க்கையில சில பலவீனங்கள் நிச்சயம் நம்ம மேற்கொண்டு வெற்றி சிறக்கணும். அந்த பலவீனம் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அது நமக்கு உணர்த்துகிறது என்னன்னா, நீ கர்த்தர்கிட்ட போ, அதுல இருந்து நீ விடுதலை பெறுவ. நீ கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கோ, அந்த வேர்ல இருந்தே கர்த்தர் உன்னை வந்து வெளியே கொண்டு வருவார். அதுதான் கர்த்தர் நம்மளோட இடைப்பட்டு நம்மளோட சொல்ல விரும்புகிற ஒரு காரியம். அப்போ பலவீனத்தின் மூலமாகவும் கர்த்தர் நம்மளோட இடைப்பட்டு நம்மளை பலவானாக மாற்ற முயற்சி செய்வார். எப்படி பிரச்சனைகள் மூலமாக தேவன் நம்மளோட இடைப்படுகிறாரோ அதே போலதான் பலவீனமும். ஒருவேளை உங்களுக்குள்ள பலவீனம் இருக்குன்னு ஒருவேளை குற்ற மனசாட்சிக்குள்ளெல்லாம் போகாதீங்க. குற்ற மனசாட்சி பிசாசு கொண்டு வருது. ஆனா அந்த உணர்வின் இருதயத்தை தந்து நான் வெளியே வந்துடணும், நான் எப்படியாவது இதுல இருந்து விடுதலை ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சுத்த மனசாட்சி. அதை பிடிச்சு கொள்ளுங்க. ஆவியானவரை உங்ககிட்ட மெல்லமா பேசுவாரு. சில உள்ளுக்குள்ள உணர்வு தோன்றும், இதை செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு. அப்பவுமே அலர்ட் ஆயிக்கோங்க. ஒருவேளை செஞ்சிட்டீங்களா, இன்னைக்கு என்னெல்லாம் நான் செஞ்சேன், எதெல்லாம் வந்து நான் உணர்த்தப்பட்டேன்னு எழுதி வைங்க. ஒருவேளை நீங்க எழுதி வைக்கிறது நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கர்த்தர் இப்படியும் நம்மளோட இடைப்பட்டு நம்மளை வந்து முன்னேற்ற வந்து கர்த்தர் வந்து ச ஹெல்ப் பண்ணுவார். அவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கன்னு வசனம் இருக்குல்ல. அவர் எப்படி எல்லாவற்றிலும் பூரணனாக இருந்தாரோ அதே போல நம்மளையும் பூரணராக மாற்ற தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அந்த பலவீனத்தை மறுபடியும் மறுபடியும் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதற்கான கருவியாக தேவன் பயன்படுத்தி அதோட நம்மளை இடைப்பட்டு நம்மளை வந்து வெற்றி சிறக்குகிறார். God bless you.